அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில், அந்த சட்டமன்ற தேர்தலில் கூட சொந்த ஊரில் விலை போகாத ஒரு ஆடு வெளியூர் சந்தைக்கு சென்று, நம்ம ஊர்ல விலை போகல, வெளியூர் சந்தைக்காவது நாடாளுமன்ற தேர்தலில் போய் விலை போகுமான்னு வந்தாங்க. தம்பி, இது உங்க ஊர் மட்டும் இல்ல, எங்க ஊரும் பெரியார் மண் தான். உனக்கு அங்கேயும் வேலை இல்லை, இங்கேயும் வேலை இல்லை, தமிழ்நாட்டில் இனி எங்கேயும் வேலை இல்லை. ரொம்ப மெத்த படிச்ச, உலகத்திலேயே நான் தான் அறிவாளி அப்படின்னு தனக்குள்ள தானே நினைச்சுக்கிட்டு தன்னைத்தானே சாட்டையால் அடிச்சுக்கிட்டு ஊர் மக்கள் நாட்டு மக்கள் என்னை அடிக்கிறதுக்கு முன்னாடி நானே என்னை அடிச்சுக்கிறேன்னு அதையும் வீடியோவா பதிவு செஞ்சு, சரி நீ உன்னதான் சாட்டையால் அடிச்ச, செருப்பு போட மாட்டேன்னு ஒரு புது கதையை சொன்ன. தம்பி, நான் இப்ப சொல்றேன், தமிழ்நாட்டில் பெரியார், அண்ணா, கலைஞர் வழி ஆட்சி நடத்துகின்ற அன்பு தளபதி, போற்றுதலுக்குரிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆட்சி நடத்துகின்ற திராவிட மண்ணில் இனி வாழ்நாள் முழுக்க உன்னால செருப்பே போட முடியாது. வாழ்நாள் முழுக்க உன்னால செருப்பே போட முடியாது. கொஞ்சம் யோசிச்சு சபதத்தை எடுத்துக்க. சில பேர் என்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, அந்த மாநில தலைவருங்கிற ஒரு பதவி எடுத்துட்டா ரொம்ப நாள் அங்க நீடிக்க மாட்டாருன்னாங்க. இல்ல இல்ல, அங்கேயே இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும், அதுதான் நல்லது அப்படின்னு சொன்னேன் அவங்க கிட்ட, சொன்னவங்க கிட்ட. ஏன்னா சில பேருக்கு சில நேரங்கள் சிந்தனை. இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ரஜினி படத்துல ஒரு பாட்டுல பணக்காரன் ஆயிடுவார். அந்த மாதிரி அரசியலுக்கு வந்தா ஒரு வருஷம் 2 வருஷத்துக்குள்ளேயே உயர்ந்த இடத்துல முதல்வர் நாற்காலியில அமரணும்னு சில பேர் நினைக்கிறாங்க. அதுல இந்த செருப்பு போடாம சாட்டை அடிச்சுக்கிட்டவங்களும் ஒருத்தர்.
செந்தில் பாலாஜி, அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து இந்த காலையில நடந்த மீட்டிங்ல இவர் வந்து தேவையில்லாத சபதம் எடுத்துட்டு செப்பல் போடாம திரியிறாரு, இந்த திராவிட மண்ணில் இனிமே செப்பலே போட முடியாது அப்படின்னு பேசியிருக்காரு சார்.
ஆ ஆ சரிண்ணே, பாத்துருவனே. செப்பல் போடாம தானே இருக்கேன், ஜெயிலுக்கு போலி இல்லண்ணே. ஜெயிலுக்கு போனா தானே தப்பு. மக்களுடைய பணத்தை தின்னுட்டு வேலை வாங்கி தரான்னு ஏமாத்திட்டு அதே துறைக்கு அமைச்சரா வந்து உட்கார்ந்துகிட்டு உச்ச நீதிமன்றமே அமைச்சரா தொடர வேண்டுமான்னு கேட்கிறாங்க. அதனால ஜெயிலுக்கு போறதுதானே தப்பு, செப்பல் போடாம இருக்கிறது என்னன்னே தப்பு. அதனால 2026 நீங்க பாருங்க என்ன நடக்க போகுதுன்னு. தமிழகத்துல மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முடிவுரை எழுதிட்டாங்க. அதனாலதான் முதலமைச்சர் அவர்கள் எதுவுமே செய்யாம ரிவ்யூ மீட்டிங்லாம் வைக்கிறது இல்ல, மேடையை போட்டு பிரதமரை திட்டுறதுக்கு தான் மீட்டிங்.
மேடையை போட்டு பிஜேபியை திட்டுறதுதான் திமுகவுடைய வேலை. மக்களை போய் பார்க்கலாமே, மக்கள்கிட்ட இவ்வளவு பிரச்சனை இருக்கே, திமுக காரங்க ஏன் கீழே வர மாட்டாங்க? மேடையை போட்டு பாரதிய ஜனதா கட்சியை திட்டுவது மட்டுமே முழு நேர வேலையா திமுக வச்சிருக்கிறாங்க. அதனாலதான் சட்டம் ஒழுங்குல இருந்து எல்லாம் தமிழகத்துல சந்தி சிரிக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.